பயிற்சியின் விளக்கங்களை சிலவற்றை நான் கூறுகிறேன், அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது யோகாசன பயிற்சி மற்றும் வாமப் பயிற்சி, உடற்பயிற்சியில் கை காலை அசைக்கும் உடற்பயிற்சி, ஜிம்மில் செய்யும் பயிற்சிகள், இப்படி பலதரப்பட்ட பயிற்சிகள் உள்ளன. இதில் யோகாசன பயிற்சி உடலில் எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய வல்லமை உள்ளது அந்த பயிற்சியில். ஆனால் ஏதேனும் வைரஸ், அதாவது கொரோனா போன்ற நோய்கள் தொற்றிக்கொண்டால் அது உடனடியாக நம்மை காவு வாங்கி கொள்ளும். அது நம்மை அழிப்பதற்கான முழு வேகத்தை நமது உடல் இலகுவாக உள்ள தொட்டு வேகமாக செயல்படுத்தும். யோகாசன பயிற்சி கற்றுக்கொள்பவர்கள் உடற்பயிற்சியும் கற்றுக்கொள்வது நல்லது. ஏனென்றால் அது போன்ற காலங்களில், அதாவது உடல்நிலை சரியில்லாத காலங்களில் உடலை டைட்டாக வைத்து கொள்ள வேண்டும். அதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டோம் என்றால் அந்த சமயங்களில் எதிர்த்து நிற்க முடியும் <clears throat> நோய்களை. அதே போன்று வாமப் பயிற்சி, அதாவது அதை பற்றியும் நான் உங்களுக்கு அடுத்த பதிவுகளில் நான் தெரியப்படுத்துகிறேன். வாமப் பயிற்சி என்றால் அது சாதாரணமாக எந்த வித கடினம் இல்லாமல் கை காலை அசைக்கும் பயிற்சிகள் மட்டுமே. அந்த பயிற்சி கணவன் மனைவிக்கும், அதாவது புது தம்பதிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது உடற்பயிற்சி வெயிட் அதிகமாக தூக்குபவர்களை விட இந்த பயிற்சி உங்களுக்கு பல மடங்கு பலன்களை நிச்சயம் அளிக்கும். அது போன்ற பயிற்சி தான் வாமப் பயிற்சி. அடுத்தபடியாக உடல் பயிற்சி, அதாவது வெயிட்டுகளை நாம் தூக்கி செய்யும் ஜிம்மு பயிற்சி. இது எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் நாம் எப்படி செயல்படுத்தி அதை நோய்களை எதிர்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு திறமையான பயிற்சி. அதாவது இப்பொழுது பெற்றோர்கள் மாணவர்களை மருத்துவம் படிக்க வைப்பது என்றால் முதலில் அவர்களுக்கு கல்லூரிக்கு சேர்ப்பதற்கு முன்பாக ஒரு ஆண்டுக்கு முன்பு நிச்சயம் யோகாசன பயிற்சி ஓராண்டாவது அவர்களுக்கு பயிற்சி அளியுங்கள். எங்கேனும் ஏதாவது பயிற்சி நிலையங்களில் சேர்த்து அவர்கள் நல்ல பயிற்சியை கொடுங்கள். பிறகு உடற்பயிற்சி செய்வதற்கும் அவர்களை சேர்த்து விடுங்கள். இது அவர்களுக்கு மருத்துவ படிப்பிற்கு நிச்சயம் பல மடங்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது மருத்துவர்கள் பலர் எந்த ஒரு பணியும் செய்யாமல் அவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை அவர்கள் உடல்நிலையை வைத்து மட்டுமே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பலதரப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளும்போது அதற்கேற்றாற்போல் நோயாளிகளுக்கு இன்னும் பலதர விஷயங்களை அவர்கள் தெளிவுபடுத்தி அவர்களுக்கு நோய்களுக்கான தீர்வுகளை உடனடியாக கூறுவார்கள். அதற்காக மருத்துவம் படிக்கும் மாணவர்களை மாணவிகளை நிச்சயம் யோகாசன பயிற்சியும் உடற்பயிற்சியும் பயிற்சி கொடுப்பது சிறப்பு. வணக்கம்.